நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். குறிப்பாக இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை மூன்று மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக நேற்றைய தினம் தென்னிலங்கை அருகாமையில் நீடித்து வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது குமரிக்கடல் அருகே நீடித்து வருது. இதன் காரணமாக இன்று முழுவதும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய தினம் முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் வரும் மணி நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை, அதி கனமழை என்ற அளவில் நம்ம அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென் கடலோர பகுதியான திருச்செந்தூர், காயல்பட்டினம், தூத்துக்குடி, குலசேகரப்பட்டினம், மணப்பாடு, கூடன்குளம், ராதாபுரம், மேலும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான மாஞ்சோலை உள்ளிட்ட தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக பலத்த மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக மிக கனமழை, சற்று அதீத கனமழை என்ற அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம். தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதனை ஒட்டிய தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கொங்கு மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திண்டுக்கல் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளிலும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது இன்றைய தினத்தில். அதே வேளையில் வரும் மணி நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் கனமழை பொழிவானது தொடரும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்களில் மிக அதிகப்படியான நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை, சற்று அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக தெற்கு டெல்டா கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நேற்றைய தினத்தில் தமிழகத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவை நாம் பார்க்கும்போது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பதினேழு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. இன்றைய தினத்திலையும் இந்த மழைப்பொழிவானது தொடரக்கூடும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் இன்றைய தினத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் குமரிக்கடலில் நீடித்து வரக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது அடுத்த ஒரு மணி நேரங்கள் முழுவதும் குமரிக்கடல் அருகே நீடிக்கக்கூடும் என என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீண்டும் தென் தமிழக மாவட்டங்களில் இன்றைய தினம், நாளைய தினம், நாளை மறுநாள் தினத்திலையும் இந்த சுற்று மழைப்பொழிவானது தொடரக்கூடும். பின்னர் மீண்டும் தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் என பின்னோக்கி செல்ல வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக மீண்டும் நமக்கு படிப்படியாக அதிகரித்த மழைப்பொழிவானது இருபதாம் தேதிக்கு பின்னர் மீண்டும் படிப்படியாக குறையக்கூடும். மீண்டும் நமக்கு தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக இருக்குது. இந்த தற்போது நீடித்து வரக்கூடிய இந்த புயல் சின்னமும் நமக்கு வரக்கூடிய நமக்கு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய அந்த புயல் சின்னமும் ஒன்றிணைந்து ஒரு புயல் என்ற ஸ்டேஜில் எட்டுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நமக்கு வரக்கூடிய நாட்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில். அதனால் நமக்கு வருகின்ற சிஸ்டத்தினால நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வருகின்ற சிஸ்டம் எந்த பகுதியை நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது, அதை பற்றியதான முழு விவரங்களை வந்து அடுத்த ரெண்டு நாட்களுக்கு நான் ஆய்வு முடிவை நான் ஆய்வு ஆய்வு முடிவை நான் மேற்கொண்டு உங்களுக்கு நான் தெளிவான விரிவான வானிலை அறிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன். அது வரைக்கும் தற்போது உள்ள வானிலை அமைப்பை பின்பற்றுங்க. அதே வேளையில் மேலும் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நாளை மறுநாள் வரை நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் ஏதேனும் அறுவடை சார்ந்த பணிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் பண்ணிடலாம். அதே வேளையில் விதைப்பு சார்ந்த பணிகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் விதைப்பு சார்ந்த பணிகளை முன்கூட்டியே பண்ணுங்கள். அதே போல் நெல் தானியங்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வைங்க, மழையில் நனைந்திராமல் கொஞ்சம் பாதுகா பாதுகாத்து கொள்ளுங்கள். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நாளை மறுநாள் வரை வருகின்ற நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவின் காரணமாக கடல் காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேக வேகத்திலும் சில சமயங்களில் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஒட்டுமொத்தமாக தெற்காந்திரா, தமிழக கடலோர பகுதிகள், கேரளாவை ஒட்டிய அரபிக்கடலோர பகுதிகளிலும் நமக்கு கிழக்கு திசை காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தைந்து முதல் அதிகபட்சமாக அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் அடுத்து வருகின்ற நவம்பர் இருபதாம் தேதி வரை உள்ள தேதிகளில் கடலோர தமிழக கடலோர மீனவர்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் நமக்கு வருகின்ற சுற்றுமழை பொழிவானது மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடும். மேலும் இது போன்ற வானிலை தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.